உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனை வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 13ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கான அழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்திராட நட்சத்திரத்துல காலை 5:11 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் திருவோண நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி காலை 11:09 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 5:11 வரைக்கும். அதுக்கப்புறமேல் திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்டு, வேயூர் தோழி பங்குங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதற்கப்புறமேல் இந்த நாளை அடியெடுத்து வைப்பது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். வீட்டு அருகாமையில் இருக்க சிவ ஆலயங்கள்ல பிரதோஷ வழிபாடு செய்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் உத்திராடம் திருவோணம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமேன்னு, அச்சச்சோ இது தப்பாயிடுச்சே, இந்த கணக்கு மாறி போச்சே, இந்த வரவு செலவு இடிக்குதே, இந்த பணம் வரமாட்டேங்குதே, பாருங்க தர்றேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க கொடுக்கலையே, இந்த வர்றேன்னாங்க தர்றேன்னாங்க தரலையே வரலையேன்னு சொல்ல வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க இந்த இடைஞ்சலு இடைஞ்சலு, இந்த குறுக்க வர்றது, மறுக்கா மறுக்கா வர்றது மேஷராசி நேயர்களுக்கு இடைஞ்சலுக்குரிய ஒரு நாளாகவே இருக்கும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை இதை கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டா போதும் சார். என்ன பொசுக்குன்னு ஒரு கர்டசியே இல்லாமல் பேசிட்டாங்க. இந்த மரியாதை கொடுக்கறது மரியாதை கொடுக்கறது அப்படிங்கிறது நாம எவ்வளோ தரோம், அவங்க நமக்கு திருப்பி அதை கொடுக்கலையே, இந்த திருப்பி கொடுக்கலையே அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் மாத கடைசியினுடைய இறுக்கங்கள், பற்றாக்குறை இருக்கிறத வச்சுட்டே சமாளிச்சிடலாமா, இல்லை ஏதாவது போய் புதுசாக தான் நம்ம வாங்கணுமா, வித்ட்ரா பண்ணணுமா, மணி வித்ட்ரால் அப்படிங்கிறது இருக்கணுமா, எங்கே எப்படி கொடுக்கலாம், எப்படி வாங்கலாம், ஒரு சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் உங்கள் கௌரவத்துக்கும் மரியாதைக்கும் ஒரு பஞ்சம்ங்கிறது வராது. நம்பிக்கை, நாணயம், கைராசியை காப்பாற்ற வேண்டிய ஒரு நாளாகவே ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் இந்த ஒத்துக்கவே வைக்க முடியல சார், சத்தியமா சொல்றேன். என்ன பேசினாலும் திருப்பி பதில் பேசிட்டு இருக்காங்க, என்ன பேசினாலும் திருப்பி எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன சொன்னாலும் அதுக்கும் ஒரு பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கன்விக்ஷன் அதாங்க ஒத்துக்க வைக்கிறது, ஒத்துக்க வைக்கிறது. நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு. எப்பவும் பாருங்க, நீங்க ரொம்ப டேலண்ட் தான், புத்திசாலி தான், பிரில்லியன்ட் தான். ஆனா இன்னைக்கு நாள் அடுத்தவங்களை ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள சபா சார், அப்ஸ்டர்ஸு டவுன்ஸ்டர்ஸு 2 மாடியா 3 மாடியா மூச்சு விட முடியல சார் அப்படின்னு நாக்கு தள்ளுதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். கருத்து மோதல்கள், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து மாள முடியாது, தொண்டை தண்ணி காஞ்சு போயிடும்னா பார்த்துக்கங்களேன். எவ்வளோ பேசினாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி திருப்பி எங்க மறுக்கா மறுக்கா சொல்லு அப்படின்ன மாதிரி திருப்பி திருப்பி அப்படின்னு. இன்னைக்கு எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருக்கிறதுனால கொஞ்சம் குறைச்சி பேசிக்கிறது நல்லது. இல்லை யாரையும் திருத்துறது நம்ம வேலை இல்லை மிதுனராசி நேயர்களே. நாம திருந்திக்கிறது புத்திசாலித்தனமான முடிவா மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த அன்புக்குரிய உறவு மட்டும் நம்ம கூட இருந்துருச்சுன்னா மலையை கூட நம்ம அசைச்சிருவோம். இந்த அன்புக்குரிய துணை மட்டும் வம்பு பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் படாத பாடுதான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ரொம்ப பெரிய சப்போர்ட் இருக்கும், ரொம்ப பெரிய என்கரேஜ்மெண்ட் இருக்கும். உங்களை தேடி வந்து நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, வேகம், மிகப்பெரிய புகழ், பெருமை, இதை அடைவதற்கான தருணங்கள், பாராட்டு, கை தட்டி தட்டி அழைத்தேனே அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கான பாராட்டு, பெருமை, புகழ், புத்திசாலித்தனமான முடிவுகள், சமயோஜித புத்தி, இந்த நேரம் என்ன பண்ணலாம் டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல சக்சஸ் அடிக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. சந்திரனுடைய சஞ்சாரம் நேருக்கு நேர் இருக்கிறதுனால தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான், குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டு. இன்னும் திறமை பளிச்சிடும். ரின் சுப்ரீம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்குன்னா அப்போ தாங்க அந்த white and white, white collar அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது, மூக்கு, தொண்டை மருந்து மாத்திரை பத்தலை, அச்சோ ஸ்டாக் இல்லை, நம்ம வேற இந்த பிராண்ட் இல்லைன்னா நம்ம தொடமாட்டோம், நமக்கு எப்போ ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். அவுட் ஆஃப் ஸ்டாக்கா, ஏன்பா அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்க மாட்டீங்களா? ஒரு நாள் வெயிட் பண்ணுமா, 2 நாள் வெயிட் பண்ணுமா? அந்த waiting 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 list, phone waiting, all waiting, ஹாலில் வெயிட்டிங், இந்த வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு கஷ்டம் சத்தியமாக யாருக்குமே இருக்காது. ஆனால் இன்னைக்கு நீண்ட நேரம் காத்திருந்து அமைதியாக உட்காந்துருந்து எவ்வளோ நேரம் தான் நானும் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறது, இந்த மேலே சுற்றுற ஃபேனையே பார்த்துட்டு இருக்கிறது, உங்கள் கூட எப்போதான் வெளியில் வர்றது அப்படின்னு, இந்த வெளியில் வரட்டுமா வேணாமா, இல்லை நீங்கள் வரீங்களா, எப்போத்தான் வரீங்க அப்படின்னு 2-3 தடவை அந்த ஆந்தவே ஆந்தவேன்னு சொல்கிறீங்களே தவிர்த்து ஒன்றும் வரமாட்டேங்குதே. இந்த காலதாமதம் காலதாமதம் அப்படிங்கிறது இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை எல்லாமே ரீஒர்க்கு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் ரீஒர்க் நல்லது தானே, முடிச்சிட்டீங்கல்ல, அந்த பேக்லாக்ஸு, இந்த மிச்சம் மீதி சொச்சம் வரவு செலவு சீராக்க வேண்டிய ஒரு தருணம். ரொம்ப நாளாக இது இழுத்துக்கிட்டே இருக்குது சார், இன்னைக்கு முடிஞ்சிருமா? கன்ஃபார்ம்டாக முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் கேட்ட உடனே இன்ஸ்டன்ட் காஃபி இன்ஸ்டன்ட் டீ மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வேலை செஞ்சு கொடுக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருந்தாங்க. இதுதானே கேட்டீங்க, எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க, திருப்பி வரக்கூடாது அப்படின்னு, திருப்பி வரக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு. குடும்ப உறவுகளிடையே உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், பிள்ளைகள்கிட்ட இருக்க சந்தோஷம் அதிகரிக்க வேண்டிய அமைப்பு, பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை பெற வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், இந்த அசைவ உணவை பார்த்துட்டா சொயின்னு உடனே ஒரு அடுக்கு அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு சொல்லணும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சாப்பிடணும். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்படி காலார நடந்துட்டு வரணும். ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் நடந்து செல்ல வேண்டால் உணவு செரிமானம்ங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை ஏறின வாகனம் இறங்க மாட்டோம், ரவுண்டு தான். அங்கே இங்கே இங்கே இந்த one man army, one woman army, one man show, one woman show பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வச்சு செய்கிறீங்களே என்னை, ஆனால் இவ்வளோத்துக்கு ஈடு கொடுக்குறீங்க பாருங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருக்கணும். கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை வடை, ஆமை வடைக்கு ஆமை வடை அப்படின்னு, எதிரிக்கு எதிரி, நண்பனுக்கு நண்பன் அப்படின்னு வலம் வர வேண்டிய அமைப்பு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், பேரம் பேசி காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி நீர்நிலைகள், இயற்கையான காட்சிகள், பச்சை பசேர்னு இருக்க பசுமையான புல்வெளி தரங்கள், கிராமப்புறம் சார்ந்த சுப செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய திருவிழாக்கள், விசேஷங்கள், அதற்கான பத்திரிகைகள், உங்ககிட்ட அதற்கான உதவிகள் கேட்கறது, நீங்க தரீங்கிறதுனால உதவி கேட்குறாங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. உங்களை பார்த்தா மட்டும்தாங்க எல்லாம் இந்த எக்ஸ்ட்ரா காசு கேட்கறது, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கேட்கறது, எக்ஸ்ட்ரா நம்பர் கேட்கறது, கொஞ்சம் உஷாரா இருக்கணும். கஷ்டப்பட்டு பாடுபட்டு சேர்த்து சம்பாரிச்ச பணம் நமக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணோம்னா நல்லா இருக்கும். ஆனா நமக்கு தெரியாம நம்மளை யாராவது ஏமாத்தினாதான் ஒரு கோபமே வரும். நீங்க தெரியாம ஏமாத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற காசை ஆட்டையை போட்டு போறதுக்கு இருப்பாங்க. உங்களை குறைச்சி பேசுவாங்க, உங்களை விமர்சனங்கள் செய்வாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும், உஷாரா இருக்கணும். இதை தான் என்ன சொல்லுவாங்க, சூதானமா இருக்கணும், விவரமா இருக்கணும். அங்க வரும்பொழுதே இங்க என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. வாத விவாதங்களை தவிர்த்துடுறது நல்லது. இந்த ஹிடன் காஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக டவுட் இருந்துச்சுன்னா 1க்கு 2 பேர்கிட்ட அதை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை செய்யலாமா வேணாமா. நம்ம தெரிந்து எத்தனை உதவி வேணா செய்யலாம். தெரியாமல் நம்ம ஒரு உதவி செஞ்சு ஏமாந்துட்டோம்னா நமக்கு கோபதாபம்ங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி உண்டு. கோபத்துக்கு இடம் கொடுக்காம இருந்தாலே விருச்சிகராசி நேயர்களுக்கு அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் amount has been credited. Sir உள்ளங்கை அருகிது சார், பணம் வரவு சார், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்க வேண்டிய அமைப்பு. நம்பிக்கை, நாணயம், கை ராசி, ராசி தான் கை ராசி தான், உங்க முகமே ராசி தான் அப்படின்னு சின்ன சின்ன இடமாற்றங்கள், ரெகுலராக போகிற இடத்துக்கு போகாமல், ரெகுலராக போகிற கடைக்கு போகாமல், ரெகுலராக போகிற பாதையில் போகாமல் மாற்றி போக வேண்டிய தருணம். ஆனால் அது மகிழ்ச்சி தர வேண்டிய ஒரு அமைப்பு. சரி பரவாயில்ல, கொஞ்சம் போய் தான் பார்ப்போமே, மாற்றி தான் பார்ப்போமே அப்படின்னு இந்த மாற்றி பார்ப்போம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்தில் அந்யூன்யங்கள், நல்ல பேச்சுவார்த்தைகள், பரஸ்பர ஒப்பந்தங்கள். அதாங்க இந்த பாலிசி அச்சோ இன்சூரன்ஸ் பாலிசி, மெடிக்கல் பாலிசிலே இருந்தால் எப்படி வெளியில வாங்க அந்த பேமெண்ட்டில் வந்துலாம் கிவ் அண்ட் டேக் பாலிசி, கொடுத்து வாங்குற பாலிசி. நானும் இதை தரேன், நீங்கள் எதை தரீங்க அப்படின்னு இதை கொடுக்கலாமா, வரலாமா, வைக்கலாமா, எடுக்கலாமா அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இலக்கை குறி வைத்தால் அடையாமல் விடமாட்டீர்கள். அதே மாதிரி டார்கெட் ஓரியன்டா காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம். சந்திரன் உங்களுக்கு முன்னாடியே நிற்கிறாருங்க, அப்புறம் காரியம்லாம் ஜெயமாகும் தானே நான் ஒரு பலன் சொல்வேன். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் உங்க ராசியில தான் அடி எடுத்து வச்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ வரவேற்பு வரவேற்பு, மங்களகரமான காரியங்கள், நிகழ்வுகள், வண்ணங்கள், எண்ணங்கள், சீரான சிந்தனை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பாக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு மரியாதை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். உங்களை ஸ்டாப் பண்றதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது. சந்திரனை ஸ்டாப் பண்றதுக்கும் இன்னைக்கு ஆள் இல்லை. ஆனாலும் பாருங்க, இடுப்புக்கு கீழே சின்ன சின்ன வலி, வேதனை, அசதி. ஆமா சார், காலில் இடிச்சுக்கிட்டேன் சார், முழங்காலில் இடிச்சுக்கிட்டேன் சார், இந்த இடத்துல நசுக்கிட்டாங்க, தள்ளிட்டாங்க. கூட்ட நெரிசலை பார்த்தாலே ஒரு அலர்ஜி நமக்கு இருக்கும். அப்பப்பா இந்த கும்பல்லாம் என்ன கூப்பிடாதீங்க, நம்ம எப்பவும் ஆள் விஐபி என்ட்ரி தான், பைபாஸ் தான், கிராஸ் பாசிங் தான், ட்ரெஸ் பாசிங் தான். நமக்கு இந்த நிற்கிறது, இந்த காத்திருக்கிறதெல்லாம் வேலைக்காகவே ஆகாது. உங்க ராசியில சந்திரனே இன்னைக்கு நிற்க மாட்டாரு, சர்ருன்னு சஞ்சாரம். குறுக்க தடுக்கிறதுக்கு எந்த கிரகமும் இல்லை. அப்போ தடுக்கிறதுக்கு எந்த கிரகமும் இல்லைன்னா உங்களையும் தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. காரியங்கள் ஜெயமாகும். ஜெயம் கொண்டான், வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையில சார் மறதி சார், மறந்துட்டேன், ஐயோ அதை விட்டுட்டேன், ஆமா ஆமா இருங்க, திருப்பி ரீஎன்ட்ரி, இந்த ரீவிசிட்டு, யூட்டர்ன் போடுங்க, யூட்டர்ன் போடுங்க, வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க அப்படின்னு இந்த வண்டியை திருப்ப வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். கை மறதியாக பொருட்களை வச்சிருது. சார் ஃபோன் சார்ஜரை வச்சுட்டேன், ஃபோனில் பாருங்க சார்ஜ் போடாமல் விட்டுட்டேன், ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், அச்சோ இதை காணோம் அதை காணோம், இது எங்கே போச்சு அது எங்கே போச்சு, இந்தாங்க அட்டை அட்டை, ஐயோ நீங்கள் வேற ஏதோ அட்டைன்னு நினச்சிக்காதீங்க, மரவட்டெல்லாம் இல்லை, அடையாள அட்டை, இந்த ஐடி கார்டு அப்படின்னு அரசு அடையாள அட்டைகள், debit card, credit card, visiting card, பால் கார்டு, இதெல்லாம் மறந்து வச்சுட்டு தேட வேண்டிய தருணங்கள். அப்பா நேற்று இங்கே வச்சுட்டேன் எங்கே போச்சுன்னு தெரியல, இந்த குழந்தை எது ஏதாவது எடுத்துட்டாங்களா, மணி எதுவும் பார்த்தியா அப்படின்னு விவரம் கேட்க வேண்டிய அமைப்பு, தேடி பிடிக்க வேண்டிய தருணம். மறதிக்கு மாணிக்க விநாயகர், அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லுங்க, அந்த நீங்க தேடிட்டு இருக்கிற பொருள் உடனே உங்களை வந்தடையும் அப்படின்னா பாருங்க, யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுத்துருவாங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் லாபம் ஒன்று தாயம் ஒன்று, ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே மீனராசின்னு பேர் வாங்க வேண்டிய அமைப்பு. அதாவது உங்க திறமையை நீங்க புகழ்ந்து பேசிடுவாங்க, அதாங்க பேசிடுவாங்க இல்லை பாடிடுவாங்க. போயம் போயம், இந்த இங்கிலீஷ் போயம் தமிழ் போயம்லாம் உங்க மேலதான். பாட்டுடை தலைவன் பாட்டுடை தலைவியே நீங்க தான், அட ஹீரோ நீங்க தானுங்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஹீரோ ஹீரோயின்கிற பேர் வாங்குறது உங்களை தலைவனா ஏத்துக்கிட்ட ஒரு கூட்டம், உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு கூட்டம், உங்களுக்காக ஓடி போய் உழைக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு இவங்களுக்காகவே பாடுபட்டு அவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. நிறைய நல்ல காரியங்கள். ஒன்னே ஒண்ணு, இந்த விமர்சனங்கள், கேலி கிண்டல், நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம் மீனராசி நேயர்களே. உங்களை யாராவது விமர்சனம் செஞ்சாங்க, மட்டம் தட்டினாங்கன்னா உங்க வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். உங்ககிட்ட பேசாம இருந்தாங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி பிடிக்கலன்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் கண்டுக்காம விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளா பாருங்க, பெரிய வெற்றிகள் காத்திருக்கும். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிற அமைப்பு மீனராசி நேயர்களுக்கு உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசிக குருமா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசை பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலேசியா பத்துமலை முருகனை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.